பொதுவாக மூணாம் இடத்துல குரு வரும்போது உங்களை ஒதுக்கி வைக்கிறதுக்கு இந்த சமுதாயம் தயாராக இருந்திருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயும் உங்களுடைய பேச்சு நடவடிக்கை எடுபடாமல் போயிருக்குன்றது உண்மை. அப்படிப்பட்ட ஒரு கெடுதலான குரு இப்போ கொஞ்சம் மாறி இருக்கார், நாலாம் இடத்துக்கு வந்திருக்கார். இதுக்கு அர்த்தாஷ்டம குரு அப்படின்னு சொல்லிக்கலாம். புதுசாக நீங்கள் செய்ய ஆரம்பித்தது தடங்கள் வருதுன்னு கவலைப்பட்டால் அதை விட்டுட்டு செய்கிற தொழிலை மட்டும் அதிகமாக செய்யுங்க. புது முயற்சியை கண்டிப்பாக இந்த நேரத்தில் செய்யாதீங்க. கூட்டு முயற்சியில் செய்யக்கூடிய சில தொழில் இந்த நேரத்தில் உங்களுக்கு பாதிப்பு தான் கொடுக்கும். அதையும் கண்டிப்பாக இந்த நேரத்தில் ஒதுக்கிடுங்க. தாயார் உடல்நிலையில் சில பாதிப்புகள் கொடுக்கறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கிறதுனால அவங்களுடைய உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கோங்க. பெண்கள், கும்பராசியில் பிறந்த பெண்கள் இந்த நேரம் கொஞ்சம் குடும்ப செலவு, குடும்பத்தில் நடக்கிற சூழ்நிலை, பிள்ளைங்க பண்ணுற தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய நேரமாக இருக்கிறதுனால அதிகப்படியாக அலட்டிக்காமல் சில விஷயத்தை விட்டு கொடுத்து இந்த நேரத்தில் போங்க. நிச்சயமாக இந்த குரு பேச்சு உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குற குருவாக இருக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விஷயத்தை சொல்லிடலாம். கும்பராசி அன்பர்களே, சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை மாலை 5:21க்கு சரியான நேரத்தில் குரு பெயர்ச்சி நடக்க போகிறது. கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி சாதகமாக பாதகமாக எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கீங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு சாதகமான குரு பலம் இல்லை, கொஞ்சம் பாதகமான குரு பலம் தான் முதல்லயே நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். கும்பராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் ஒரு சிறப்பான நேரத்தில் இருந்தீங்க. ஆனால் அந்த சிறப்பான நேரம் இப்போ கொஞ்சம் தடங்கலான நேரத்தில் போயிருக்கு. அதாவது உங்களுக்கு ஜாதக ரீதியாக குரு பலவீனமாக இருந்தால், குரு கெட்ட இடத்துல இருந்தால் இந்த குரு பெயர்ச்சி கொஞ்சம் உங்களுக்கு தடங்கலான குரு பெயர்ச்சியாக இருக்கும். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் குரு ரொம்ப பலமாக ரொம்ப அம்சமாக நல்ல இடத்துல அமர்ந்திருந்தால் நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குற குருவாக இருக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விஷயத்தை சொல்லிடலாம். அதாவது உங்களுக்கு குரு இது வரைக்கும் மூணாம் இடத்துல இருந்தாருங்க. மூணாம் இடத்துல இருந்த குரு உங்களுக்கு முடக்கி வச்சுருந்தார் அப்படின்னு தான் அர்த்தம். உங்களை செயல்பாடு இல்லாத ஒரு மனுஷனாக வச்சுருந்தது அர்த்தம். பொதுவாக மூணாம் இடத்துல குரு வரும்போது உங்களை ஒதுக்கி வைக்கிறதுக்கு இந்த சமுதாயம் தயாராக இருந்திருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயும் உங்களுடைய பேச்சு நடவடிக்கை எடுபடாமல் போயிருக்குன்றது உண்மை. அப்படிப்பட்ட ஒரு கெடுதலான குரு இப்போ கொஞ்சம் மாறி இருக்கார், நாலாம் இடத்துக்கு வந்திருக்கார். இதுக்கு அர்த்தாஷ்டம குரு அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு குரு இப்போ பலமாக இல்லைங்க அப்படின்னு சொல்லிக்கலாம் இல்லையா? ஆனால் கை கட்டி இப்போ உங்களுக்கு அவிர்ந்துருச்சு, அதுதான் உங்களுக்கு பெரிய கொடுப்பனை. இது வரைக்கும் நம்மால் செய்ய முடியாத சில வேலைங்க, எடுக்க முடியாத சில காரியங்க, தொட முடியாத சில சிகரங்கள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ ஓரளவுக்கு நிறைவேற்றுற நேரம் வந்திருக்கு. இதில் என்னன்னா சிரத்தையோடு செய்யக்கூடிய நேரம் தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. அதாவது இது வரைக்கும் வந்து மலை ஏற முடியாமல் இருந்தீங்க, இப்போ மலை ஏற போகிறீங்க. கொஞ்சம் மூச்சு வாங்கும், அவ்வளோதான். அதனால் மலை ஏறாமல் இருக்க போகிறதில்ல. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு இந்த நேரத்தில் தடங்கள் இல்லை. நிச்சயமாக உங்களுக்கு அந்த நேரம் ஒரு கொடுப்புணையான நேரம் தான் இருக்க போகிறது. அதனால் உங்களுடைய முயற்சியை வீணாக்காமல் கொஞ்சம் சிரத்தையோடு செயல்பட வேண்டிய நேரம் தான் இப்போ இந்த குரு பெயர்ச்சி நடக்க போகிறார். அதாவது கை கட்டு அவுந்த நேரம் அப்படின்னு அர்த்தம். அர்த்தாஷ்டம குரு என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்புக்குண்டான சில தொந்தரவுகளை கொடுக்க ஆரம்பிக்கும். அது வந்து மன ரீதியான குழப்பமோ இல்லை உடல் ரீதியான குழப்பமோ இல்லை, உங்களுக்கு நீங்களே ஏற்றுக்கிற ஒரு தொந்தரவு அப்படின்னு தான் சொல்லிக்கலாம். மனசு சம்மந்தப்பட்ட சில விதமான வியாதி இந்த நேரத்துக்கு உடம்பு வியாதியாக காமிச்சிடும். அதனால் முக்கியமாக கும்பராசிக்காரர்கள் மனசை பக்குவமாக வச்சுக்கோங்க. டென்ஷன் ஆக்கிக்காதீங்க. வீணான பிரச்சனையை நீங்களே வாங்கிக்காதீங்க. அதே மாதிரி வீணான பிரச்சனையில் தலை கொடுக்காதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு மனசுக்கு வந்து பெரிய பாரத்தை கொடுத்துரும். உங்களுக்கு எந்த அளவுக்கு மனபாரம் ஏறிக்கிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு உடம்பு தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மனபாரத்தை குறைச்சி வச்சுக்கோங்க. அதிகமாக யோகா, தியானம் இந்த மாதிரி பழகிக்குங்க. கும்பராசிக்காரங்க என்றைக்குமே குன்றின் மேல் விட்ட விளக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் மனசில் இருக்கிறத வெளியில் காட்டிக்க தெரியாதவங்க நீங்கள், மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு புழுங்குறவங்க. அதனால் என்ன ஆச்சுன்னா உங்களுக்கு மனபாரம் ஏறிடும். அப்போ தான் அந்த மனபாரம் குறைக்கிறதுக்கு தான் இந்த குரு உங்களுக்கு 4ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. இது உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாலும் நான் சொன்ன ஆலோசனை எடுத்துக்கிட்டால் தொந்தரவு குறையிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். அடுத்தபடியாக உங்களுடைய ராசி அருமையான ஆண் ராசின்னு சொல்லிக்கலாம். கும்பராசியில் பிறந்தவங்க காற்று மாதிரி சுதந்திரமாக இருக்கிறதுக்கு ஆசைப்படுவீங்க. அப்படிப்பட்ட சுதந்திரம் கொஞ்சம் பறி போன மாதிரி தான் இப்போ இருக்கும். உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கட்டுப்பாட்டில் ஒரு கட்டில் வச்ச மாதிரி தான் இந்த நேரத்தில் இருக்கும். அதனால் அதை பற்றி கவலைப்படாமல் ஒரு குறுகிய வட்டத்திலே இருந்து சாதிக்கிறதுக்கு டைம் நேரம் கிடைக்கும்போது அதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. அது உங்களுக்கு ஒரு கொடுப்பனை. தொழிலில் உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் இந்த நேரத்தில் இல்லை. அதனால் நம்பி எதுலேயும் முதலீடு போடாதீங்க. புது முயற்சி நிச்சயமாக செய்யாதீங்க. புதுசாக நீங்கள் செய்ய ஆரம்பித்தது தடங்கள் வருதுன்னு கவலைப்பட்டால் அதை விட்டுட்டு செய்கிற தொழிலை மட்டும் அதிகமாக செய்யுங்க. புது முயற்சியை கண்டிப்பாக இந்த நேரத்தில் செய்யாதீங்க. கூட்டு முயற்சியில் செய்யக்கூடிய சில தொழில் இந்த நேரத்தில் உங்களுக்கு பாதிப்பு தான் கொடுக்கும். அதையும் கண்டிப்பாக இந்த நேரத்தில் ஒதுக்கிடுங்க. தாயார் உடல்நிலையில் சில பாதிப்புகள் கொடுக்கறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கிறதுனால அவங்களுடைய உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கோங்க.
வீடு மனை சம்மந்தப்பட்ட இடத்துல சில வீண் விரயங்கள் உங்களுக்கு வரத்துக்கான சந்தர்ப்பம் உண்டு. அதனால் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல சிக்கனமாக இருக்க பழக்கிக்கங்க. ஆடம்பர செலவை இந்த நேரத்தில் குறைச்சிக்கோங்க. உடம்பு பாதிக்கும் போது உடனடியாக வந்து அதற்கு தீர்வு மருத்துவரை நாடிப்போங்க. இதெல்லாம் உங்களுக்கு இந்த ராசிரத்தில் குரு உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏற்கனவே கும்பராசிக்காரங்க ஒரு வேதனையில் இருக்கீங்க. சனி பெயர்ச்சியும் சரியில்லை, குரு பெயர்ச்சியும் சரியில்லை, நமக்கு சுபகாரியங்கள்லாம் தள்ளி போகுதுன்ற மாதிரிலாம் இருக்கீங்க. சுபகாரியங்கள் தள்ளி போகிறத பற்றி இப்போ கவலைப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில முன்னேற்றத்திற்கான அடிக்கல் நீங்கள் இப்போ போட்டு வச்சுக்கோங்க. நாளைக்கு உங்களுக்கு பெரிய படிக்கல் கிடைக்க போகிறது. அதனால் நாளைக்கு கிடைக்க போகிறதுக்கான அஸ்திவாரங்கள் இன்றைக்கி நீங்கள் தயார் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் குரு கொடுப்பார் அப்படின்னு சொல்லிக்கலாம். இதில் ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு குருவுடைய பார்வை கிடைச்சிருக்குங்க. இது ஒரு கொடுப்பனை. 12ஆம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கும்போது நமக்கு ஓரளவுக்கு நிம்மதியான தூக்கம் உண்டுன்னு சொல்லிக்கலாம். அதனால் எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் நாம் ராத்திரி வந்து படுக்கும்போது நிம்மதியாக தூங்கிடலாம். அதுக்கான வாய்ப்பு கொடுக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போகிற சந்தர்ப்பங்கள் இந்த நேரத்தில் நிச்சயமாக கொடுக்கும். அதனால் கும்பராசிக்காரங்களுக்கு எங்கன்னா வெளியூர் பயணம் போக வேண்டியது இருந்தால் நிச்சயமாக போயிட்டு வாங்க. குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த நேரத்தில் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கொடுக்கும். போகிற இடத்துல உங்களுடைய நிலைமை கொஞ்சம் சறுக்கலாக இருந்தால் கூட உங்களுடைய பேர் கெடுற அளவுக்கு இந்த நேரத்தில் குரு பண்ண மாட்டார் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி பெண்கள், கும்பராசியில் பிறந்த பெண்கள் இந்த நேரம் கொஞ்சம் குடும்ப செலவு, குடும்பத்தில் நடக்கிற சூழ்நிலை, பிள்ளைங்க பண்ணுற தொல்லை, இதெல்லாம் கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய நேரமாக இருக்கிறதுனால அதிகப்படியாக அலட்டிக்காமல் சில விஷயத்தை விட்டு கொடுத்து இந்த நேரத்தில் போங்க. கும்பராசியில் பிறந்த பெண்கள் எப்போவுமே தன்னுடைய விஷயத்தை வந்து மற்றவங்கிட்ட சொல்ல மாட்டாங்க, மற்ற கிட்டவங்க சொல்கிறதுக்கு அவங்க விரும்ப மாட்டாங்க. அப்படிப்பட்ட பெண்கள் உங்களுடைய கவலையை, தொந்தரவை கடவுள்கிட்ட முறையிடுங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பிரதோஷ பூஜையில் கலந்துக்குங்க, 5 நிமிஷம் தியானம் பண்ணுங்க, உங்களுடைய பிரச்சனையை கோவிலில் சொல்லிட்டு வாங்க, சாமிகிட்ட சொல்லிட்டு வாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது உங்களுடைய பிரச்சனை மனபாரம் கண்டிப்பாக குறையிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். படித்த பெண்கள் நல்ல சில புத்தகங்களை இந்த நேரத்தில் எடுத்து படிங்க. படிக்காதவங்க நல்ல மியூசிக், அதாவது இசையை வந்து கொஞ்ச நேரம் கேளுங்க. அந்த மாதிரி இருந்தால் கும்பராசி பெண்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மனசுக்கு கொஞ்சம் நிறைவாக சந்தோஷத்தை கொடுக்குற ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்கும். மாணவ செல்வங்கள், மாணவர்கள் கும்பராசியில் பிறந்தவங்க பொதுவாக படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கோட்டை விட்றவங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். அதிகமாக படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் படிப்பில் ஏதோ ஒரு மந்தமான போக்கில் இருக்கிறவங்க இந்த கும்பராசியில் பிறந்த மாணவர்கள். அதனால் இந்த குரு பெயர்ச்சி அவங்களுக்கு சாதகமாக இல்லைன்றதுனால படிப்பில் சிரத்தையோடு தான் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும்.
மேல் படிப்புக்கு முயற்சி பண்ணுற மாணவர்கள் ரொம்ப வீணாக செலவு பண்ணாமல் அமைதியாக இருந்து எந்த விஷயத்தில் நீங்கள் பெற்றோருக்கு சாதகமாக நடந்துக்கிட்டு பெற்றோருக்கு தொந்தரவு கொடுக்காத மாதிரி நடந்துக்கிட்டால் இந்த நேரம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பாதகத்தை கொடுக்காம சாதகத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். சிரத்தையோடு பறிக்க ஆரம்பிங்க. நிச்சயமாக மேல் படிப்புக்குண்டான நல்ல ஒரு சூழ்நிலை எதிர்காலம் ஒரு சிறப்பாக வர்றதுக்கு இந்த குரு உங்களுக்கு வழி கொடுக்கும். தொழிலாளர்கள், உத்தியோகஸ்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியை எந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தொழில் பலம் கண்டிப்பாக இருக்கும். தொழிலில் முதலீடு போட்ட உங்களுக்கு முதலாளிகள் நிச்சயமாக அந்த முதலீடு எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால நம்பி எதுலேயும் முதலீடு போடாதீங்க. அதே மாதிரி தொழிலாளர்களுக்கு இந்த நேரத்தில் வேலை பளு அதிகமாக இருக்கும். மேல் அதிகாரிகள் சில நேரத்தில் உங்களை வந்து ஏசி பேசுகிறதுக்கான திட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். நீங்கள் சிறப்பாக நடந்துக்கிட்டாலும் குற்றம் கண்டுபிடிக்கிற ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு வந்து இடத்த விட்டு மாற்றுற அளவுக்கு அவங்களுக்கு சில தொந்தரவுகள் கொடுக்கும். அதனால் கும்பராசி தொழிலாளர்கள் எந்த விஷயத்துலையுமே தலை கொடுக்காம தன்னுடைய வேலையை நீங்கள் ஒழுக்கமாக ஒழுங்கமாக பார்த்தாவே போதுன்றது. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள் எப்போவுமே தங்களுடைய தொழிலை செய்கிறத கவனமோடு செய்யுங்க. மேல் அதிகாரிகள் சொல்கிற சில விஷயத்தை வந்து நீங்கள் ஏற்றுக்குங்க. சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் சகஜமாக பழகிக்கிங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சாதகமாக இல்லை அப்படின்னாலும் பாதகமான சில விஷயங்களை நிச்சயமாக கொடுக்காது. நம்ம மனசை நாம் எந்த அளவுக்கு பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியை தனக்கு சாதகமாக ஏற்படுத்திக்கலாம். இதுதான் உண்மை. கும்பராசிக்காரர்கள் அதிகமாக பைரவர் வழிபாடு அதிகமாக செய்யுங்க. பைரவர் உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதருக்கு குருநாதராக வரக்கூடியவர். அதனால் நிச்சயமாக பைரவர் வழிபாடு உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கிற ஒரு வழிபாடாக இருக்கும். இந்த குரு உங்களுக்கு வாழ்க்கையில் செழிப்பாக எல்லாமே செய்யணுன்ற மாதிரி வேண்டிக்கிட்டு உங்களுக்கு நாம் பிரார்த்தனை வைக்கிறோம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சிறப்பாக அமைய வாழ்த்துக்களோட நன்றியோடு விடைபெற்று வணக்கம். நன்றி.